அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் மூன்றே நாட்களில் நமது எல்லா ஆசைகளையும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய மிகச் சிறப்பான நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக்கை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இலகுவான அமல் தான், பெரிய அமல் அப்படின்னு நீங்கள் யாருமே நினைக்கவே முடியாது. இதை நீங்கள் நியத்து வச்சு தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மூன்று நாள் முடித்த பிறகு நாலாவது நாளில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையே அல்லாஹ் தஆலா மாற்றுவான். அது உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நான் இந்த நிலையிலேருந்து அந்த நிலைக்கு போகணும், நான் நோயாக இருக்கேன் ஆரோக்கியத்துக்கு போகணும், நான் தனிமையில் இருக்கேன் எனக்கு நிறைய அன்பு தேவைப்படுது, நான் ஏழையாக இருக்கேன் நான் பணக்காரனாக மாறணும், இந்த மாதிரி உங்களுக்கு நிலைமைகளை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிங்க. நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்தே தீருவான். இப்போ நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப கவனமாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா போதும், இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, இதை எப்படி வாழணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். என்ன அப்படின்னா, ஏன் அல்லாஹ் தஆலா நமக்கு நோயை கொடுத்து கஷ்டப்படுத்துகிறான், ஏன் அன்பு இல்லாமல் என்னை கஷ்டப்படுத்துகிறான், ஏன் பணம் இல்லாமல் என்னை கஷ்டப்படுத்துகிறான், ஏன் நேரம் இல்லாமல் என்னை கஷ்டப்படுத்துறான், எதற்காக இந்த தேவையுடையவனாகவே என்னை வச்சிருக்கிறான் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தையில தான் நான் பதில் சொல்வேன். அல்லாஹுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை ரொம்ப பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு அல்லாஹ் பார்க்குறான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த நிலைமைகளை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ரப்பு கிட்ட ஓடிருங்க. அவன்கிட்ட உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க. நீங்கள் அமல்கள் கூட செய்ய வேண்டாம், பேசுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை மாற்றுவான். கஷ்டத்தை கொடுத்து, அன்பு குறைஞ்சு, பணம் இல்லாமல், இன்னும் எத்தனை சோதனைகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தாலும் அதற்கு கணக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த அத்தனை சோதனைக்கும் இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி தக்க கூலி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு காய்ச்சல் வந்து நீங்கள் படுத்தா கூட அதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மை எழுதுறான். நீங்கள் ஒரு அடிபட்டு ஒரு போகிற வழியில் ஒரு முள் தடுக்குச்சு, ஒரு கல் தடுக்குச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு நன்மை இருக்குது. நீங்கள் யாருமே அதற்காக கவலைப்படவே வேணாம். ஒரு கல் தடுக்கிறதுக்கே இவ்வளோ கூலி அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவு அழுகிறோம், எவ்வளவு துன்பப்படுறோம், முடியவே இல்லடா அல்லா அப்படின்னு எவ்வளவு நாள் நம்ம அல்லாட்ட கேட்டிருப்போம். என்னால் இந்த வலியை தாங்க முடியல, இந்த நோயை தாங்க முடியல, இந்த கடனை என்னால் தாங்க முடியல, என்னை சுற்றி இருக்கிற மனுஷங்க கொடுக்கக்கூடிய பிரச்சனை என்னால் தாங்க முடியல, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல, இப்படி வாழ்க்கையில் தாங்க முடியாத துன்பத்தின் கடைசி நிலையில இருந்துக்கிட்டு நம்ம எவ்வளவு நாள் நம்ம அழுதுருப்போம். அப்போ அதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு எவ்வளவு நற்கூலியை தருவான் தெரியுங்களா? நம்மால் அதை கணக்கிடவே முடியாது. எவ்வளவு கணக்கிட முடியாத கஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானோ அவ்வளவும் நமக்கு சந்தோஷமா மாறும். அது இந்த உலகத்திலையும் நமக்கு கிடைக்கும், கண்டிப்பா மறுமையிலையும் கிடைக்கும். எனவே நீங்க ரொம்ப பொறுமையா இருங்க. இன்னும் அல்லாஹ்விடத்துல நெருங்கக்கூடிய சில சின்ன அமல்களையாவது நீங்க செய்ய தொடங்குங்க. உங்களால பெரிய அமல் செய்ய முடியல, குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு வார்த்தையை ஒரு பத்து முறை சொல்லுங்க, ஒரு முப்பத்தி மூணு முறை சொல்லுங்க. அதுவும் முடியல, வெறும் மூணு முறை சொல்லுங்க. அதுவும் முடியலையா, ஒரே ஒரு வார்த்தையில அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வை புகழ்ந்துடுங்க, அதுவே போதும். ஆனா அதை நம்ம ரொம்ப உணர்ந்து சொல்லணும். ஆனா உணர்ந்து சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா எவ்வளவு அமல்களை வேணாலும் நம்ம செய்யலாம். செய்யறதுக்கு ஆர்வம் வரும். ஏன்னா இவ்வளவு நன்மை கிடைக்குது, இவ்வளோ அல்லாஹ் நமக்கு பக்கத்துல நெருங்கி வரப்போறான், நம்மளுடைய நிலைமைகள்லாம் மாறப்போகுது, மறுமையில நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரும். எப்போ வந்து அமல்கள் செய்யறதுக்கு கூட என்னால முடியல, எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அப்ப நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஈமானுடைய ருசி தெரியல. ஈமானுடைய ருசி தெரிஞ்சவங்க கண்டிப்பா ஒண்ணுக்கொன்னு அமலை அதிகப்படுத்திட்டு தான் போவாங்க, குறைக்க வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு குறையுது அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட ஈமான் குறையுது. எனவே ஈமான அதிகப்படுத்துங்க, அல்லாஹ்விடத்துல நெருங்குங்க. அதை எப்படி நான் செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு திக்கரை நம்பிக்கை வச்சு நீங்க ஒரு நாள் ஓதி பாருங்க. அடுத்தது இன்னும் கூட சேர்த்து இன்னொரு திக்கரை நீங்க சொல்ல தொடங்குங்க, இன்னொரு சூறாவை ஓத தொடங்குங்க. இப்படியே நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்காக அமல் செய்ய தொடங்கினாலும் கண்டிப்பா அது வந்து உங்களை முழு ஈமான்தாரியா மாத்தும். இப்போ அப்படி முழு ஈமான்தாரியா மாறிட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். அவ்வளோ ராகத்தா இருக்கலாம், அவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும். உங்களோட குடும்பத்துல சந்தோஷமும் அன்பும் நிறைஞ்சிருக்கும். அல்லாஹ்வினுடைய சலாமத் உங்க குடும்பத்துக்கு இருக்கும். உங்களுடைய எல்லா காரியத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான், எல்லா ரஹ்மத்தையும் கொடுப்பான். அப்படி இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும், அடுத்த கட்டத்துக்கு போகும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நம்ம தொடர்றதெல்லாம் நமக்கு வெற்றியாக தான் முடியும். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? அப்போ நம்மளுடைய நிலைமையை மாற்ற, தலையெழுத்தை மாற்ற நம்ம தான் முயற்சி பண்ணணும். அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். அதனால தான் இவ்வளோ சோதனையை நமக்கு கொடுக்குறான். நீங்கள் வாங்க, உங்களுக்கு அதனால தான் நான் இவ்வளவு சோதனையை கொடுத்துருக்கேன்னு அல்லாஹ் ரொம்ப நம்மளை நெருக்கிறான். நம்மளோட நிலைமையை மாத்துறதுக்கு அவன் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். எனவே நீங்கள் இது போல அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்துல நெருங்குங்க. இன்னைக்கு நான் சொல்ல போகிற அமல் இன்ஷா அல்லாஹ் வெறும் மூன்று நாட்கள் மக்ரீபுக்கு பிறகு எழுபத்தி ஓரு முறை ஓதுங்க. நாலாவது நாள்ல இருந்து நீங்க ராகத்தா இருக்கீங்களா இல்லையாங்கிறத மட்டும் பாருங்க. அதுக்கு பிறகு நீங்க கேட்கக்கூடிய துவாவெல்லாம் உங்களுக்கு கபூல் ஆக்குறானா இல்லையாங்கிறத மட்டும் பாருங்க. இப்போ அந்த திக்ரு என்ன? ரொம்ப இலகுவான திக்ரு. அது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய சிறந்த நான்கு திருநாமங்கள் கொண்ட அற்புதமான திக்ரு.
அல்லாஹும்ம யா ஃபத்தாஹு யா ரஸ்ஸாகு யா கனியு யா முகுனி. இதுக்குள்ளே எல்லாமே இருக்குங்க. முதல்ல அல்லாஹ் அப்படிங்கிற அத்தனை திருநாமங்களையும் கொண்ட இஸ்முல் ஆயலத்தை நம்ம சொல்கிறோம். அடுத்தது யா ஃபத்தாஹ், வெற்றி அளிக்கக்கூடியவனேங்கிறோம். அப்போ எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுத்துருவான். யா ரஸாக்குன்னு சொல்கிறோம், ரிசுக் அளிக்கக்கூடியவனேன்னு கேட்கும்போது அல்லாஹ் ரிசுக்கை வாரி வழங்குவான். அடுத்தது யா கனியோ, தேவைகளற்றவனேன்னு கேட்கும்போது நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குவான். அடுத்தது யா முகுனி அப்படின்னு சொல்லும்போது நம்மளை அல்லாஹ் செல்வ சீமானா மாற்றிடுவான். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அமல் நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எந்த மாதிரி அமலை எந்த மாதிரி மனசோட செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் அதனுடைய அர்த்தத்தை விளங்கி நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா போதும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எல்லாத்துலேயும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் கொடுப்பான். இன்னும் நீங்கள் எல்லா காரியத்திலையும் வெற்றியாளராக நீங்கள் இருக்க முடியும். எனவே இந்த ஒரு திக்கரை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆசைகள் இருந்தாலும் வெறும் மூன்று நாட்கள் நியத்து வச்சு ஓதி பாருங்க. நாலாவது நாளில் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருடைய அனைத்து ஆசைகளையுமே கபூலாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.